உள்ளவர்களை முழுவதுமாக பரிதாபகரமாக மாற்றிவிடும். ஆனால் இறைவனை முழுமையாக நம்புபவர்களை காப்பாற்றும். இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு மகாபாரத போர் நிகழ்வுகள். குருக்ஷேத்திர போரில் கௌரவர்களும் பாண்டவர்களும் இடையே கடுமையான யுத்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது துரோணாச்சாரியரின் மகன் அஸ்வத்தாமன் தன் தந்தையின் மரணத்தால் வெறியில் மூழ்கினார். கோபத்தின் உச்சியில் அவர் நாராயணம் அஸ்திரம் எனும் தெய்வீக ஆயுதத்தை அழைத்தார். அந்த அஸ்திரம் விடப்பட்டதும் வானம் முழுவதும் முழங்கியது. ஒரு பிரகாசமான பொன்னிற ஒளி போர்க்களத்தையே சூழ்ந்தது. ஆயிரக்கணக்கான ஒளியூட்டும் அம்புகளாக அது பரவியது. ஒவ்வொன்றும் தெய்வீக சக்தியால் ஒளிர்ந்தன. இந்த அஸ்திரம் மற்ற எந்த ஆயுதத்தாலும் அழிக்க முடியாதது. அதற்கு எதிராக எந்த பாதுகாப்பும் செயல்படாது. அதை பார்த்த கிருஷ்ணர் உடனே பாண்டவர்களிடம் ஆயுதங்களை கீழே போட சொல்லி முழுமையாக சரணாகதி அடையும்படி கூறினார். அவர்கள் விஷ்ணுவின் திருநாமத்தை ஜபிக்க அஸ்திரம் அவர்களை தட்டிக்கொண்டு சென்றது. இதனால் அஸ்திரம் அவர்களுக்கு எந்த தீங்கும் செய்யவில்லை. ஆனால் இதன் சிறப்பு என்னவெனில், நாராயணம் அஸ்திரம் எந்த நாசத்தையும் செய்யாது.